நமது வாழ்க்கையில் அன்றாடம் நடக்கும் சில நிகழ்வுகள் வெறும் நிலையில் சாதாரண நிலையில் பார்த்தோமென்றால் சில வித்தியாசங்கள் தெரியலாம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை குருநாதர் இங்கே நமக்கு எடுத்து காட்டுகிறார். பகைமை என்பது நல்லதா கெட்டதா என்று ஊடுருவி பார்த்தோம் என்றால் பகைமை இல்லாது எதுவுமே நடப்பதில்லை என்று சொல்லுகின்றார். ஒரு பகைமை என்று வந்துவிட்டால் உஷார்த்தன்மை கொண்டு நல்லதை காக்கும் உணர்வை வளர்த்துவிட வேண்டும். ஆனால் நல்லது என்பது நல்லதுமல்ல, கெட்டது என்பது கெட்டதுமல்ல என்ற அடிப்படையிலேயே இந்த உபதேசத்தை நமக்கு சுட்டிக்காட்டுகின்றார்கள். பகைமை ஆகிவிட்டால் அடடா எனக்கு இப்படி ஆகிவிட்டதே, இப்படி நடக்கின்றதே என்று எண்ணத்தை வளர்த்து விட்டால் அந்த உணர்வின் அருக்கருக்கள் நமக்குள் வளர்ந்து நோயாகவும் மாறுகின்றது. நமது எண்ணங்களும் சீர்கெடுகின்றது. அதை மாற்ற வேண்டும் என்றால் துருவ நட்சத்திரத்தின் ஆற்றலை பெருக்கி அதை நமக்குள் வலுப்பெறச் செய்ய வேண்டும். எப்பொழுது மனம் சோர்வடைகின்றதோ அந்த சோர்வு நமக்குள் வராதபடி ஈஸ்வரா ஈஸ்வரா என்று துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி எங்கள் இரத்த நாளங்களை கலக்க வேண்டும், எங்கள் உடல் முழுவதும் படர வேண்டும், எங்கள் உடல் இருக்கக்கூடிய ஜீவான்மா ஜீவாணுக்கள் அனைத்தும் பெற வேண்டும், உடல் உறுப்புகளை உருவாக்கி எல்லா அணுக்களிலும் பெற வேண்டும் என்று கண்ணின் நினைவு உட்செலுத்த வேண்டும். இதுதான் கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு கண்ணன் உபதேசித்தான் என்று சொல்வது. ஒரு கர்ப்பமான தாய் என்று தெரிந்தால் கருவில் இருக்கக்கூடிய சிசுவிற்கு மகர்ஷியின் சக்தி பெற வேண்டும் என்று செலுத்தினால் அந்த உணர்வின் தன்மை கொண்டு ஞான குழந்தையாக அந்த குழந்தை அங்கே கருவிலே வளர்ச்சி அடைகின்ற. இதுபோலதான் நாம் நுகர்ந்த உணர்வுகள், அதாவது அங்கே புறநிலைகள் காட்டுவது போன்று இங்கே அகநிலைகள் காட்டுகின்றார். நாம் நுகரக்கூடிய ஒவ்வொரு உணர்வுகளும் இதை போன்ற அணுக்களாக கருக்களாக உருப்பெறுகின்றது. அது கண்ணுற்று பார்க்கும் பொழுது அந்த உணர்வின் தன்மை நுகரப்பட்டு அதுதான் அணுத்தன்மையாக உருவாகின்றது. ஆனால் அப்படி அணுத்தன்மை அணுத்தன்மையாக உருவாக்கினாலும் அந்த மகரிஷி சக்தி பெற வேண்டும் என்று விண்ணை நோக்கி எண்ணி உயிரோடு ஒன்றி நம் உடலுக்குள் அந்த சக்தி கிடைக்க வேண்டும் என்று செலுத்தப்படும் பொழுது நம் இரத்த நாளங்களிலே அந்த அணுக்கருக்கள் உருவாக வேண்டும், எங்கள் உடல் முழுவதும் பரவி ஜீவணுக்கள் ஜீவான்மாக்கள் பெற வேண்டும் என்று இதை சும்மா ஒரு வார்த்தையாக சொல்லாதபடி அல்லது வாயால் சொல்லாதபடி நினைவினை அந்த மகரிஷி சக்தி எங்கள் உடல் முழுவதும் படர வேண்டும், உடல் உறுப்புகளை உருவாக்கி அணுக்கள் பெற வேண்டும் என்று உள்முகமாக உடலுக்குள் அந்த அணுக்களுக்கு அது கிடைக்க செய்ய வேண்டும். இது ரொம்ப முக்கியமானது. என்னால் சும்மா வாய் வழியாக சொல்லிவிட்டு போவது என்பது வேறு, உணர்வுபூர்வமாக எடுத்து உடலில் இருக்கக்கூடிய அணுக்களுக்கு பாய்ச்சி அது ரொம்ப முக்கியமானது. ஆனால் வெளியிலே பார்க்கும் பொழுது வேண்டாதவர்கள் இருந்தால், அவர் உணர்வு நமக்குள் பதிவாகி இருந்தால் எனக்கு இப்படி செய்தார்களே என்று எண்ணினால் போதும், அந்த நினைவாற்றல் அந்த உடலிலே நமக்குள் பதிவாகி இருப்பதால் உடனடியாக அதை போய் ரிமோட் அங்கே போய் தாக்கச் செய்யும்.
ராக்கெட்டை விண்ணிலே செலுத்தி அதன் தொடர்பு கொண்ட நிலையில் தரையிலிருந்து எப்படி இயக்குகின்றாரோ இதை போலதான் வேண்டாதவர்கள் என்று எண்ணும் பொழுது உடனே அங்கே போய் இயக்குகின்றது, அங்கே எடை மறிக்கின்றது, அவருக்கு இடையூறும் செய்கின்றது. அந்த அணுக்களின் தன்மை அங்கே வளர்ச்சி பெறுகின்றது, அதன் வழி அங்கே தடைப்படுத்துகின்றது. இதை போல புறத்திலே அடுத்தவருக்கு சொல்வதுதான் நமக்கும். அதான் அந்த மகரிஷி நல்வுணர்வு பெற வேண்டும் என்று இந்த உணர்வினை நமக்குள் எடுத்து விட்டால் நம் நினைவு அங்கே செல்லுகின்றது, நமக்குள் அந்த அருள் உணர்வு வலுப்பெறுகின்றது. வேண்டாதவர் என்ற நிலையை அதை தடைப்படுத்தும் சக்தியாக வந்துவிடுகிறது. இதெல்லாம் ஒரு பழக்கத்திற்கு வர வேண்டும் என்று சொல்லுகின்றார் குருநாதர். அது அருள் ஒளியை நமக்குள் பெருக்க பெருக்க நமக்கு யார் தீமை செய்தாலும் என் பார்வை அவரை நல்லதாக்க வேண்டும் என்று எண்ணினாலே போதுமானது. நாம் வளர்த்து கொண்ட இந்த அருள் உணர்வுகள் அவர்கள் நமக்கு தீமை எண்ணும் பொழுதெல்லாம் சிறுக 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 அவர்களுக்குள் இந்த அருள் உணர்வுகள் ஊடுருவப்பட்டு அங்கே இருக்கும் நமக்கு தீமை செய்யும் அணுக்களை தனியே செய்யும். அது இது போன்ற ஒரு நிலைகள் வந்துவிட்டால் தீமையான அணுக்கள் நமக்குள் வளராது, நமக்கு நோய் வராது, நம் காரியங்களை தடைப்படுத்தும் நிலைகளும் வராது. ஆகவே அனுபவத்தில் இதை நாம் தெரிந்து கொண்டு பகைமை என்று மேலோட்டமாக எண்ணாதபடி நம்மை காத்திடும் சக்தியாக, அனைவரையும் காக்கக்கூடிய சக்தியாக, உஷார்த்தன்மை குருநாதர் சொல்வது போன்று சிந்தித்து செயல்படக்கூடிய சக்தியாக, எதையுமே நமக்குள் நன்மை பயக்கக்கூடிய சக்தியாக மாற்றி அமைக்க வேண்டும். அதைத்தான் இந்த உபதேசத்திலே குரு வெளிப்படுத்துகின்றார்கள்.